அரசியல் கட்சிகளுடைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வளரும் தமிழகம் கட்சியின் சார்பிலே வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மறைந்த மொழிப்போரினுடைய தகைசால் பெரியவர் ஐயா நடராசன் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்விலே வளரும் தமிழக கட்சி தமிழகம் கட்சியின் சார்பில் வீர வணக்கத்தை தெரிவித்து, தொடர்ந்து ஐயா அவர்களுக்கு இந்த பகுதியிலே இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்துவதன் மூலமாக சமூக ஒற்றுமையையும் ஒரு சமூக நல்லிணத்தையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். எனவே தொடர்ந்து இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை செம்மையாக நடத்துவதற்கு வளரும் தமிழகம் கட்சி என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறோம்.